Mobile Report YouTube channel சொந்தங்களுக்கு வணக்கம். கிழக்கு மாகாணம் அழகையும் சிக்கலான தன்மையையும் பிரதிபலிக்கிறது என சுவிஸ் தூதரக அரசியல் விவகார முதலாவது செயலாளர் ஜஸ்டின் போய்லட் தெரிவித்திருக்கின்றார்.
இளம் தலைவர்களே, ஆய்வாளர்களே, ஆர்வலர்களே,
இன மத சமூக மக்களின் பன்முகத்தன்மை கொண்ட கிழக்கு மாகாணம் இலங்கையின் அழகு மற்றும் அதன் சிக்கலான தன்மை இரண்டையும் பிரதிபலிக்கிறது என இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் அரசியல் விவகார முதலாவது செயலாளர் ஜஸ்டின் போய்லட் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தினால் நிதி அனுசரணை செய்யப்பட்டு சமூக மாற்றத்திற்காக இளைஞர்களை வலுப்படுத்துதல் எனும் துணிப்பொருளில் இடம்பெற்ற முதலாவது ஆண்டு ஆராய்ச்சி கருத்தரங்கு நிகழ்வானது மட்டக்களப்பில் இடம்பெற்ற போது அவர் இக்கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்.
Thank you all.
Fact எனப்படும் சமூக மாற்றத்திற்கான நடவடிக்கைகளை எளிதாக்குதல் நிறுவனத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த ஆராய்ச்சி கருத்தரங்கில் ஃபேக்ட் நிறுவனத்தின் சமூக செயற்பாட்டாளர்களான பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் இளையோரால் சமூக அறிவியல், மனிதநேயம், புவியியல், சுற்றுச்சூழல், அறிவியல், கல்வி உள்ளிட்ட விடயப்பரப்புகளில் சமூகத்தில் காணப்படுகின்ற பல்வேறு சவால் நிறைந்த விடயங்கள் ஆராயப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டன.
மங்கள குத்துவிளக்குக்கு ஒளியேற்றுவதற்காக ஏனைய நிறுவனங்களிலிருந்து வந்திருக்கின்றவர்களின் சார்பில் ஒருவரை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கூட்டிணைவு ஒத்துழைப்புடன் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், சர்வதேச உள்நாட்டு ஆய்வாளர்கள், துறை சார்ந்த கல்வியாளர்கள், செயற்பாட்டாளர்கள் உட்பட இன்னும் சமூக மட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் முன்னிலையில் தொடர்ந்து உரையாற்றிய சுவிஸ் தூதரக அரசியல் விவகார முதலாவது செயலாளர் ஜஸ்டின், இங்கு முக்கியமானது என்னவென்றால் இன மத சமூகங்களின் பன்முகத்தன்மை கொண்ட இந்த கிழக்கு மாகாணத்தில் இந்த நிகழ்வு நடக்கின்றது. கிழக்கு மாகாணம் இலங்கையின் அழகு, அதன் சிக்கலான தன்மை ஆகிய இரண்டையும் பிரதிபலிக்கின்றது. அதன் சவால்களையும் அதன் நம்பிக்கைகளையும் புரிந்து கொள்பவர்களைப் போல ஆராய்ச்சி மற்றும் கொள்கை சிந்தனை இந்த பிராந்தியத்திலிருந்து வருவது சிறப்பம்சமாகும்.
A new institution which aims to promote research-based policy change on issues in the region.
இது அனைத்து ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த முதற்படியாகும். இந்த விடயத்திற்காக நீங்கள் நேரத்தையும் சக்தியையும் யோசனைகளையும் எடுத்துக்கொண்டதற்கு வாழ்த்துக்கள். இது உங்களுக்கு ஒரு ஆரம்பம் மட்டுமே என்றும் சாதகமான மற்றும் நிலையான மாற்றத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த நீங்கள் தொடர்ந்து ஆராய்ச்சிகளை பயன்படுத்தப் போகிறீர்கள் என்றும் நான் நம்புகின்றேன்.
Diversity of ethnic and religious communities represents both the beauty and the complexity of Sri Lanka. Having research and policy thinking come from this region by people who understand its challenges and its hopes, it's a powerful step forward.
உண்மையான அடிப்படை சவால்கள் மற்றும் மக்களுக்கு மிகவும் முக்கியமான பிரச்சனைகள் பற்றியே புரிதலின் மூலம் மட்டும் உண்மையில் முக்கியமான கொள்கைகளையும் சாதகமான மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். ஏனெனில் நீங்கள் இங்கு செய்த பணிகள் இந்த இலக்கை நோக்கிச் செல்ல ஒரு சிறந்த படியாகும். மேலும் கிழக்கு மாகாணத்தின் பன்முகத்தன்மையை பிரதிநிதித்துவப்படுத்தும் இளைஞர்கள், ஆண்களும் பெண்களும் பரிந்துரை மற்றும் உரையாடலுக்கான வலுவான ஆராய்ச்சி அடிப்படையிலான தளத்தை உருவாக்குவதே ஃபேக்ட் அமைப்பின் நோக்கமாக இருப்பதால் அந்நிறுவனம் இந்த நோக்கத்திற்காக வழிநடத்துவதைக் கண்டு நான் மிகவும் உற்சாகமடைகின்றேன். இந்த முயற்சியை ஆதரித்த சுவிட்சர்லாந்து தூதரகத்தை பற்றி நாங்கள் மிகவும் பெருமைப்படுகின்றோம் என்று நான் கூற விரும்புகின்றேன் என்றார்.
Here is a great step towards this end. And I'm very encouraged to see young people, men and women, representing the diversity of the Eastern Province, leading the way.
ஒரு பிரதேசம். ஆனால் இது பல அகமுரண்பாடுகளையும் பல புறமுரண்பாடுகளையும் தன்னகத்தே கொண்ட ஒரு பிரதேசமாகவும் இருந்து வருவதை நாங்கள் எல்லாரும் அறிந்த ஒரு விடயமானது. ஒரு பல்லின ஒரு சமூகத்தினுடைய இருப்புகள் ஒரு வகையில் இது ஒரு பலமான ஒரு தோற்றப்பாட்டை எங்களுக்கு ஒரு பக்கத்தில் காட்டினாலும், ஆனால் இன்னொரு பக்கத்தில் இந்த உள்ளக முரண்பாடுகள் இயங்கியல் என்பது இந்த மாகாணத்தின் சகவாழ்வுக்கு சவால் விடுகின்ற அளவுக்கும் மாறி வருகின்ற நிலைமைகளை நாங்கள் இந்த மாகாணத்தில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.
ஊட்டச்சத்து தொடர்பான இலக்கிய மீளாய்வு, சில பொருளாதார சிக்கல் காரணமான பொருளாதார சிக்கல்களை எப்படி எதிர்கொள்றாங்க அது சம்பந்தமான இலக்கிய மீளாய்வு, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் நியூட்ரிஷன் 2020, இப்படியான சில இலக்கிய மீளாய்வுகளையும் எனது ஆய்வுக்காக துணையாக எடுத்துக்கொண்டிருக்கின்றேன்.
நிகழ்வில் ஆய்வில் பங்கு பற்றியிருந்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், ஆய்வாளர்கள், துறை சார்ந்த கல்வியாளர்கள், மாணவர்கள் ஆகியோருக்கு சான்றிதழ்களும் அங்கீகார பாராட்டு விருதுகளும் வழங்கி வைக்கப்பட்டன.
மாற்று படிமுறையை நாங்கள் உருவாக்குவதற்கு அல்லது
Researcher, activist, and artist. She is affiliated with the Culinario Research Institute at the University of Toronto and the Open University of Sri Lanka as a researcher. She is the research manager of Noolaham Foundation. She created, built, and established scholarly research offices with the Tamil-speaking Sri Lankan researchers and assist in establishing Noolaham as a grassroots level research institution in Tamil studies.